Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பலஸ்தீன் இஸ்ரேலுடைய போர் பல நாடுகளை இதோட பாதிப்பு பிரதிபலிக்கும் அப்படின்னு எல்லாருமே ஒரு ஊகங்களை எதிர்பார்த்த நேரத்துல அந்த ஊகங்கள் இப்ப உண்மையாகக்கூடிய விதத்துல பல நாடுகள்லயுமே இப்ப தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. காசாவை தொடர்ந்து லெபனான், லெபனானை தொடர்ந்து ஏமன், ஏமனை தொடர்ந்து சிரியான்னு சொல்லி பல நாடுகள்ல இஸ்ரேல் அவங்களுடைய தொடர் வெறி ஆட்டங்களை இப்ப இஸ்ரேல் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்னன்னா, லெபனான் உள்ள இஸ்ரேல் தங்களுடைய தரைவழி தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கிரவுண்ட் அட்டாக் அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாங்க தரைவழி தாக்குதல் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஐடிஎஃப் சார்பில் அவங்களுடைய எக்ஸ் பேஜ்ல அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கொடுத்திருக்கிறாங்க. நேற்று நைட் வரைக்கும் வான்வழி தாக்குதல் தான் நடத்திட்டு இருந்தாங்க. லெபனானுடைய பல முக்கியமான இடங்கள்ல, பொதுமக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள்ல வான்வழி தாக்குதல் நடத்திட்டு இருந்த இஸ்ரேல் இப்போ அதிகாலையில நாங்க தரைவழி தாக்குதலுக்கு தயாராயிட்டோம், தரைவழி தாக்குதலுக்கு முன்னேறி போயிட்டோம்னு சொல்லி ஐடிஎஃப் சார்பில் செய்தியுமே அறிவிச்சு அதுக்கான ஒரு போட்டோவுமே அவங்க வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய அந்த டேங்குகள் போகும்போது முன்னாடி அவங்களுடைய ராணுவ வீரர்கள் போகக்கூடிய அந்த போட்டோ, அபிஷியலான ஒரு போட்டோவுமே வெளியிட்டு நாங்க தாக்குதலுக்கு தயாராயிட்டோம், தரைவழி தாக்குதலை நோக்கி முன்னேறிட்டோம் சொல்லி இஸ்ரேலோட ஐடிஎஃப் சார்பில் தெரிவிச்சிருக்காங்க. இதுல ஒரு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, லெபனான்ல இருக்கக்கூடிய பலஸ்தீன ஃபத்தா இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம், அந்த இயக்கத்துடைய ராணுவ அமைப்புடைய தலைவராக இருக்கக்கூடிய மௌனிர் மக்தா, மௌனிர் மக்தாவை நாங்க டார்கெட் பண்ணி தாக்குறோம் அப்படின்ற பேர்ல பொதுமக்கள், அதுவும் அகதி முகாம்ல வசிக்கக்கூடிய, அகதி முகாம்ல அடைக்கலம் தேடி போயிருக்கக்கூடிய மக்கள் மேல இஸ்ரேல் ஒரு அராஜக வெறியாட்டத்தை ஆடி இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப லெபனானுடைய தெற்கு பகுதிகளில் தொடர்ந்து இந்த தாக்குதல் நடக்கிறதால அந்த தெற்கு பகுதி மக்கள் பல இடங்கள்ல பாதுகாப்பா போயிருக்காங்க. பலஸ்தீன்ல இருந்து முன்னமே லெபனானுக்கு பாதுகாப்பா போன மக்கள் எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய அகதி முகாம்ல, லெபனானுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சிடோன், இந்த சிடோன்ல இருக்கக்கூடிய ஐனல் ஹில்வே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பலஸ்தீன அகதி முகாம், அந்த பலஸ்தீன அகதி முகாம்ல நாங்க இந்த குறிப்பிட்ட ராணுவ தலைவரையை நாங்க தாக்குறோம் அப்படின்ற பேர்ல அந்த அகதி முகாம்ல போய் இஸ்ரேல் ஒரு தாக்குதல் நடத்திருக்கிறான். எப்படி அங்க ஷிஃபா ஹாஸ்பிட்டல்ல நாங்க ஹமாஸுடைய தலைமை இது கீழே தான் இருக்குது, அவங்களுடைய கட்டளை மையம் இது கீழே தான் இருக்குன்னு சொல்லி அந்த பொதுமக்கள் தஞ்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய, பொதுமக்கள் சிகிச்சை எடுக்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டல் மேல எப்படி தாக்குதல் நடத்துனாங்களோ அதே மாதிரி ஒரு பொய்யை சொல்லிதான் இந்த அகதி முகாம் மேல ஒரு தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. இந்த அகதி முகாம் மேல நடத்தப்பட்ட தாக்குதல்ல அஞ்சு பொதுமக்கள் அந்த இடத்துல அநியாயமா இறந்து போயிருக்காங்க. ஒன்பது பேர் தீவிர சிகிச்சை பிரிவுல இப்ப அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இப்பேற்பட்ட தாக்குதல் இஸ்ரேல் தொடர்ந்து அவங்களுடைய தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த தாக்குதல் தொடர் தாக்குதல் தானே, லெபனான் மேல பேஜர் அட்டாக்கு, அதுக்கப்புறம் லேப்டாப் மூலியமா அட்டாக்கு, அதுக்கப்புறம் அவங்களுடைய தலைவர் ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் நசுருல்லா கொல்லப்பட்ட விவகாரம் சொல்லி தொடர் தாக்குதல், இப்ப தரைவழி தாக்குதலுமே நடத்திருக்கிறதால ஹிஸ்புல்லாவுடைய தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் உள்ள வரட்டும், அவங்க தரைவழி தாக்குதல்ல உள்ள வரட்டும், தக்க பதிலடி கொடுக்க நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆமா, ஹிஸ்புல்லாவுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நைம் காசிம் அவருடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. நாங்க எங்களுக்கான புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய வேலைகள் எங்க இடத்துல ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்குது. ஆனா அதுக்குள்ள இஸ்ரேல் உள்ள வரணும்னு அவங்க உள்ள வந்தாங்கனாலும் அதுக்கு முழு பதிலடி கொடுக்க நாங்க எல்லா வகையிலுமே நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட பதிலடி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஹிஸ்புல்லாவுடைய அடுத்த தலைவரா யார் வருவாங்க அப்படின்ற ஒரு செய்தியுமே மிக ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. நைம் காசிம் வருவாரா அல்லது நசருல்லாவுடைய ஒண்ணு விட்ட சகோதரரா இருக்கக்கூடிய ஹஷிம் ஷஃபீத்தீன் இவர் வருவாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிற நேரத்துல ஹஷிம் ஷஃபீத்தீன் தான் அடுத்த தலைவரா வருவாரு அப்படின்னு சொல்லி எல்லாராலுமே பெரிய அளவுல எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அவருக்கு உண்டான அதே ஒரு தலைமை பண்பு ஒரு கையில இருக்கு. அதனால ஹஷிம் ஷஃபீத்தீன் தான் அடுத்த தலைவரா வருவாரு அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல இந்த செய்திகள் எடுக்கப்படுது. இன்னும் ஓரிரு நாட்களை எங்களுக்கான தலைவரை நாங்க தேர்ந்தெடுத்து அடுத்த கட்ட முயற்சிகளை நாங்க எடுப்போம். அந்த தலைவருடைய மரணத்துக்கு முழுமையான பழி வாங்குவோம். இஸ்ரேல் உள்ள வந்தா அதுக்கு தான பதிலடி ரெண்டாயிரத்தி ஆறுல நாங்க எப்படி பதிலடி கொடுத்தோமோ அதே பதிலடி கொடுக்க நாங்க முழு தயாராகவே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு தொடர்ந்து அவங்க பதிலடிகள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ நேத்து இஸ்ரேல் தரப்புல இருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இஸ்ரேலுடைய வடக்கு பகுதிகளில் பல இடங்கள்ல சைரன் சத்தங்கள் ஒலிச்சது. ஹிஸ்புல்லா தரப்பு தொடர்ந்து அவங்க வடக்கு பகுதியில அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இஸ்ரேலுடைய வடக்கு நகரங்கள் முழுக்க நேற்று அஞ்சு இடங்கள்ல சைரன் சப்தங்கள் ஒலிச்சிட்டு இருந்தது. குறிப்பா வடக்குல இருக்கக்கூடிய மெட்டுலா பகுதி, இந்த மெட்டுலா பகுதிகளிலுமே கடுமையான சைரன் சத்தங்கள் ஒலிச்சுக்கிட்டே இருந்தது. இதையும் தாண்டி ஹிஸ்புல்லா தொடர்ந்து அவங்க தாக்குதல் அடிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அவங்களுடைய தாக்குதல் ராக்கெ ராக்கெட் ஏவுகணைகள் எல்லாமே அடிச்சிட்டு இருந்ததுல பல ஏவுகணைகள் நாங்க இடம் மறிச்சிட்டோம். ஆனா அப்படி இருந்துமே அஞ்சு ஏவுகணைகள் உள்ள வந்து விழுந்துருச்சு. அதுல ஆனா யாருக்குமே இஸ்ரேல் எப்பவுமே வாங்கின அடி வெளியில சொல்ல மாட்டாங்க இல்லையா, யாருக்குமே எந்த பாதிப்பு இல்லை, எந்த ஒரு பெரிய பாதிப்புலாம் இல்லை. ஆனா அப்படி இருந்து அஞ்சு ராக்கெட்டுக்கு உள்ள வந்து விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா அந்த அளவுக்கு தொடர்ந்து அவங்க பதிலடி கொடுத்துக்கிட்டே தான் இருந்துகிட்டு இருக்காங்க. தலைவர் இருந்த ஒரு தலைமை பொறுப்புல யாருமே இல்லைனாலும் பதிலடி தாக்குதல் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க, உள்ள வந்தா இஸ்ரேல் இன்னும் கடுமையான அடி வாங்குவாங்க. ஏன்னா அவங்க கையில பல்லாயிரக்கணக்கான படை வீரர்கள் அவங்க கையில ரெடியா இருக்கிறாங்க. ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் எல்லாமே பெரிய அளவிலான ஏவுகணைகள் தயார் நிலையில வச்சிருக்கிறதால உள்ள போகக்கூடிய இஸ்ரேலுக்கு தான் இங்க பேராபத்து அப்படின்னு சொல்லி எல்லாராலுமே எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. ஓகே, இப்போ இஸ்ரேலுடைய அடுத்த கட்ட வெறியாட்டம் எங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ஏமன்ல. ஏமன்லயுமே பொதுமக்கள் பயன்பாடுகளை தடுக்கக்கூடிய விதங்கள்ல ஏமன்ல அவங்களுடைய தாக்குதல் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தாண்டி ஏமன்ல அவங்களுடைய தாக்குதல். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் என்ன ஒரு காரணம் சொல்றாங்கன்னா, எங்களுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யா வந்து அவர் அமெரிக்காவில இருந்து டெல் அவிவ் ஏர்போர்ட்டுக்கு அவர் வரக்கூடிய நேரத்துல ஏமன்ல இருந்து ஹூதிகள் வந்து அட்டாக் பண்ணாங்க. ஆனா அதாவது பெஞ்சமின் நெத்தன்யா வந்து இறங்கி ஹாஃப் அன் அவர் கழிச்சு தான் அந்த ராக்கெட் அட்டாக்கே நடந்திருக்குது. அப்போ எங்க பெஞ்சமின் நெத்தன்யாவை டார்கெட் பண்ணி அடிச்சுட்டாங்க, அதனால இதுக்கு நாங்க பழி வாங்குறோம். பெஞ்சமின் நெத்தன்யாவை டார்கெட் பண்ணது சனிக்கிழமை அவரை கொல்றதுக்காக டார்கெட் பண்ணாங்க, அதனால நாங்க மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை எங்களுடைய தாக்குதலை நாங்க நடத்துறோம், ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தாண்டி நாங்க எங்களுடைய தாக்குதலை நடத்துறோம் சொல்லி ரொம்ப உயர் ரகமான அவங்கள்ட்ட ஐடிஎஃப்ல இருக்கக்கூடிய ஐஏஎஃப் ஏர்கிராஃப்ட், ஃபைட்டர் ஜெட்டு, ஸ்பை பிளான்ஸ் சொல்லி எல்லா வகையான உயர் ரகமான நவீன தாக்குதல்களோட ஏமன்ல அவங்களுடைய தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல்ல பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகங்கள், அங்க இருக்கக்கூடிய ஹார்பரை தான் அவங்க முக்கியமான டார்கெட்டா வச்சிருக்காங்க. ஹொடைடா ஹார்பர், அதுக்கடுத்து ஏமனுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ராசிசா ஹார்பர், இந்த மாதிரியான முக்கியமான ஹார்பர்களை டார்கெட் வச்சிருக்காங்க. அங்க டார்கெட் என்னன்னா அங்க பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறு, அங்க இருக்கக்கூடிய மின் உற்பத்தி நிலையங்கள், பவர் பிளான்ட், இந்த மாதிரி எல்லாமே பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய, பொதுமக்களுக்கு அத்தியாவசிய தேவை எண்ணெய், பொதுமக்களுக்கு அத்தியாவசிய தேவை கரண்ட், இந்த மாதிரி இடங்களை டார்கெட் பண்ணி அடிச்சதால அங்க பொதுமக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே தனக்கு எதிராக சண்டை செய்யறவங்க கூட மோதுறதுக்கு என்னைக்குமே வக்கு கிடையாது. அந்த பொதுமக்களோட பாதிப்புகள், பொதுமக்களை அழிச்சு ஒழிக்கிறதா எங்களுடைய நோக்கமாவே இருந்துட்டு இருக்கும் இல்லையா? இங்கேயுமே அதே மாதிரியான வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க. அதனாலதான் இப்ப ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரியில இருந்து அவங்களுடைய ஸ்போக் பர்சனா இருக்கக்கூடிய நசர் கனான் நசர் கனான் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது மாதிரி நீங்க ஹூதிகளை அடிக்கிற அப்படின்ற பேர்ல பொதுமக்கள் பயன்பாடு, அவங்களுடைய எண்ணெய் கிணறுகளை, அவங்களுடைய மின் உற்பத்தி நிலையங்களை, இது மாதிரி பொதுமக்களுடைய பயன்பாடுகளை அழிக்கிறது அப்படிங்கிறது இது வன்மையா கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ஏன் ஈரானுடைய சார்பில் இருந்துமே கடுமையான கண்டனங்களை சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம சிரியா தலைநகர் டமாஸ்கஸ், அங்கேயுமே இஸ்ரேல் ஒரு கொடூர தாக்குதல். எந்த அளவுக்குன்னா பொதுமக்கள் வசிக்கக்கூடிய தெருக்கள்ல ஏற்பட்ட தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. சுத்தி அபார்ட்மெண்ட் இருக்குது, அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்குது, அந்த பகுதியில குண்டு போடுறாங்க. அந்த போடப்பட்ட அந்த குண்டு அதுக்கடுத்து அங்கிருந்து வரக்கூடிய வீடியோக்கள் பார்க்க முடியுது. தெருக்கல்ல அந்த குண்டு போடுறாங்க, ஒரு கார் பத்திக்கிட்டு எரியுது. இப்படி நடத்தப்பட்ட இந்த கொடூர தாக்குதல்ல மூணு பொதுமக்கள் அநியாயமா கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த மூணு பேர்ல ஒரு முக்கியமான நியூஸ் ஆங்கருமே ஒருத்தர், சஃபா அகமது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நியூஸ் ஆங்கர், அங்க சிரியாவில் இருக்கக்கூடிய சிரியன் அரபிக் நியூஸ் ஏஜென்சி அப்படின்னு சொல்லக்கூடிய சிரியன் அரபிக் நியூஸ் ஏஜென்சி, சனான் ஷார்ட்டா சொல்லுவாங்க, அந்த சனாவுடைய முக்கியமான நியூஸ் ஆங்கரா இருக்கக்கூடிய சஃபா அகமது அவருமே அந்த மூணு பேர்ல ஒருத்தர், அவருமே அந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வரக்கூடிய சனாவே இது அபிஷியலா அந்த செய்தியை வெளியிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட நேரத்துலதான் துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் அவர் ஐநா சபைக்கும் அரபு நாடுகளுக்கும் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து இஸ்ரேலுடைய அராஜகம் நாளுக்கு நாள் பல நாடுகளை தாண்டி நாளுக்கு நாள் இஸ்ரேலுடைய அராஜகம் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. அவங்க ஒவ்வொரு நாள் நாங்க தீவிரவாதத்தை அழிக்கிறோம், பயங்கரவாதிகளை அழிக்கிறோன்ற பேர்ல பொதுமக்களை மட்டுமே டார்கெட் பண்ணி ஒரு இன அழிப்பு காரியங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப இந்த இடத்துல ஐநா சபை வேடிக்கை பார்க்காம ஐநா சபை தலையிட்டு தான் அமைதிக்கு ஒரு முடிவை கொண்டு வரணும். ஏன்னா இப்ப பாதுகாப்பு கவுன்சில்ல நிரந்தர வீட்டோ நாடுகளா இருக்கக்கூடிய ஐந்து நாடுகள் இருக்கிறாங்க. Britain, China, France, Russia. இந்த அஞ்சு நாடுகள்ல இவங்க தான் தலையிட்டு ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். ஒருவேளை இந்த அஞ்சு நாடுகளுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஒரு கூட்டமைப்பு தீர்மானம் இருக்குது. அந்த தீர்மானத்தின்படி இந்த அஞ்சு நாடுகளுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுமேனால் ஐநா சபை இதுல தலையிட்டு டைரக்டா இங்க அமைதிக்கான ஒரு ஏற்பாடு கொண்டு வரலாம், அந்த போர் நிறுத்தத்துக்கு ஒரு அமைதிக்கான ஏற்பாடு கொண்டு வரலாம். அதனால அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கான அந்த தீர்மானத்தோட கூட்டமைப்போட தீர்மானத்தை ஐநா சபை உடனே நிறைவேற்றணும், இஸ்ரேலோட அராஜகத்தை உடனே தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி ஐநா சபைக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு.
இது மட்டும் இல்லாம அடுத்து அரபு நாடுகளுக்கு ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கிறாரு. இப்படி இந்த அளவுக்கு இஸ்ரேலோட அராஜகம் நாளுக்கு நாள் அதிகமாகி போயிட்டு இருக்குது. ஆனா அரபு நாடுகளோட எந்த ஒரு எதிர்ப்புகளோ, அரபு நாடுகளோட எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் இல்ல. அரபு நாடுகளோட செயல்பாடுகளை பார்த்து எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எர்டோகன் அவரோட கருத்தை சொல்லிட்டு, இந்த இடத்துல அரபு நாடுகள் செய்ய வேண்டியது என்னன்னா, இஸ்ரேல் மேல ஒரு பொருளாதார தடை விதிக்கப்படணும், அவங்களுடைய ராஜதந்திர விவகாரங்கள்ல தடை விதிக்கப்படணும். இப்பேற்பட்ட அரசியல் அணுகுமுறையோட இஸ்ரேலை நீங்க அணுகுனா, இஸ்லாமிய நாடுகள் நீங்க பொருளாதார தடையெல்லாம் வச்சீங்கன்னா அவன் தானா வழிக்கு வந்தது ஆகணும். அப்ப இப்பேற்பட்ட ஒரு பொருளாதார தடை விதிச்சு நீங்க உங்களுடைய அரசியல் அணுகுமுறையை கையில எடுத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய இந்த ஆட்டங்கள் நிறுத்தப்படும், இந்த அராஜகங்கள் நிறுத்தப்படும், மக்கள் நிம்மதியா வாழ்வாங்க. நான் ஏதோ மக்கள் அப்படிங்கிறது இஸ்லாமிய மக்கள் மட்டுமே சொல்லல, இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ மக்கள், யூத மக்கள் எல்லாருமே அமைதியா வாழணும் அப்படின்னா இஸ்ரேலோட இந்த அராஜகம் நிறுத்தப்படணும். அதுக்கு முதல்ல தலையிட வேண்டியது ஐநா சபை இது அமைதிக்கான ஒரு ஏற்பாடு செய்யணும், அரபு நாடு உங்களான ஆக்கப்பூர்வமான ஏற்பாடுகளை செய்யுங்கன்னு சொல்லி எர்டோகன் ஒரு அழகியான ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. இதே மாதிரி ஒரு கோரிக்கையை தான் பிரிட்டிஷோட எம்பியா இருக்கக்கூடிய ஜெரமி கார்பின் அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. அது இன்னைக்கு நான் உலகம் முழுக்கவே பேசப்பட்டு இருக்குது. இந்த இடத்துல அமெரிக்கா வந்து போரை நிறுத்தணும், அமைதி சூழல் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு, இன்னொரு பக்கம் நீங்க இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை தந்துகிட்டே இருக்கிறீங்களா, இது ஒரு அர்த்தம் இல்லாத செயல், அமெரிக்கா உங்களுடைய அர்த்தம் இல்லாத செயலை நீங்க நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஒரு முக்கியமான கோரிக்கை முன் வச்சிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, மத்திய கிழக்குடைய பகுதிகளுக்கு is America அடுத்து மூவாயிரம் ட்ரூப் மூவாயிரம் துருப்புகளை திரும்ப அனுப்பியிருக்கிறாங்க. ஆல்ரெடி நாற்பதாயிரம் பேர் ஆல்ரெடி அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த நாற்பதாயிரம் பேர் இருந்து தான் இஸ்ரேலுக்கு தேவையான எல்லா உதவிகளும் ஒரு பக்கம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ கூடுதலா முப்பது மூவாயிரம் பேர் மத்திய கிழக்கு பகுதிகளுக்கு அனுப்பி இன்னும் போரோட சூழல் இன்னும் ஒரு எரியரத்தில எண்ணெய் போடக்கூடிய விதத்துலதான் அமெரிக்கா அவங்களுடைய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆயுதங்களை கொடுக்குறீங்க, ஒரு பக்கம் ட்ரூப்களை அனுப்பிட்டு இருக்கீங்க, இப்படி எல்லாமே பண்ணிட்டு நாங்க போருடைய அமைதி எதிர்பார்க்கிறோம், போர் நீங்க ஒரு அமைதி நிலைக்கு ஏற்படணும், நாட்டுல அமைதி ஏற்படணும்னு சொல்லி புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டக்கூடிய கதை வேலையை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஜெரமி கார்பின், முன்னாள் தொழிற்கட்சியோட தலைவராக இருந்த ஒரு நபர், இப்பவும் பிரிட்டிஷோட எம்பியா இருக்கக்கூடிய சொல்றாரு. அப்ப இதெல்லாமே சொல்லி முடிச்சுட்டு இது முடிவுக்கு கொண்டு வரணும்னா என்ன செய்யணும்னா, இஸ்ரேல் மேல ஆயுத தடை விதிக்கப்படணும், பொருளாதார தடை விதிக்கப்படணும், ராஜதந்திர விவகாரங்களை கட்டுப்பாடு கொண்டு வரணும். இதெல்லாம் செஞ்சா மட்டும்தான் இந்த இஸ்ரேலோட ஆட்டம் அடங்கும், எல்லா நாடு உலகம் முழுக்க அமைதியான ஒரு சூழல் ஏற்படுறதுக்கு இதுதான் ஒரு வழி. ஆக மொத்தம் அமெரிக்காவுடைய இந்த ஆயுத வெறி வியாபாரத்துக்காகவும் இஸ்ரேலுடைய இனவெறிக்காகவும் இங்க பாதிக்கப்படுறது என்னவோ பொதுமக்கள் தான். அதனாலதான் காசா முடிச்சு, இப்ப லெபனான் முடிச்சு, ஏமன், சிரியான்னு சொல்லி பல நாடுகள்ல இஸ்ரேலுடைய தாக்குதல் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. பதிலுக்கு அவங்க என்ன தாக்குதல் நடத்துவாங்க, இதனால இன்னும் பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போறாங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் இன்னைக்கு உலகம் முழுக்க கேட்கப்பட்டுட்டு இருக்கு. ஓகே, ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. நிறைய சப்ஸ்கிரைப் நண்பர்கள் போன் பண்ணி மெசேஜ் மூலியமா கேட்டுட்டே இருந்தாங்க. இந்த போர் சம்பந்தமான, காசா சம்பந்தமான, இந்த பலஸ்தீன் சம்பந்தமான நியூஸ் தினமும் ஒரு வீடியோ அதை அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருங்க, அங்க என்ன நடக்குதுன்ற அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க.
உங்களுடைய இந்த கோரிக்கைக்கு ஏற்ற மாதிரி இனி நம்மளுடைய பேட்டை டிவி சார்பில் இறைவன் நாடினா தினமும் ஒரு வீடியோ அங்க என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செய்திகளுடைய ரெண்டு பக்கம் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அங்க பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பத்தி இனி தினம் ஒரு வீடியோ வந்துரும் அப்படின்றத தெரியப்படுத்திக்கிறோம். மறக்காம நம்மளுடைய பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.